வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது நெல் பயிரில் புதிய ரகங்கள் மற்றும் அதன் சிறப்பியல்புகள். முதலாவதாக நெல் கோஆர்எச் 5. இது வீரிய ஒட்டு ரகமானது. இதன் வயது 120 முதல் 125 நாட்களாகும். சிறப்பியல்புகள்: நடுத்தர மெல்லிய சன்னரக அரிசியாகும். இதன் மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 6467 கிலோவாகும். இதனை பின் சம்பா மற்றும் தாளடி பருவத்தில் பயிர் பண்ணலாம். வீரிய ஒட்டு விதை உற்பத்தி மிகவும் எளிது. நடுத்தர அளவில் அமைலோஸ் மாவு பொருள் உடையதால் சமைப்பதற்கு ஏற்றது. புகையான், தண்டு துளைப்பான், குலை நோய் மற்றும் தானிய நிற மாற்றம் ஆகியவற்றிற்கு மிதமான எதிர்ப்பு திறன் உடையது. அடுத்தது நெல் கோ 58. இதன் வயது 120 முதல் 125 நாட்கள் ஆகும். இதன் சிறப்பியல்புகள்: பாசுமதி அல்லாத வாசனை கொண்ட நீள் சன்ன ரகமாகும். இதனை பின் சம்பா அல்லது தாளடி பருவத்தில் பயிர் பண்ணலாம். இதன் மகசூல் ஒரு ஹெக்டருக்கு 5858 கிலோவாகும். மத்திய குட்டை அல்லது சாயாத தன்மையுடைய ரகமாகும். துங்ரோ மற்றும் பச்சை தத்துப்பூச்சிக்கு எதிர்ப்பு தன்மையுடையது. குலை மற்றும் பழுப்பு புள்ளி நோய்களுக்கு மிதமான எதிர்ப்பு திறனுடையது. வறட்சியை தாங்கும் 3 மரபு குறியீடுகளை கொண்டது. இத்தொழில்நுட்ப செய்தியினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடைந்திருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.